தொடர்ந்து மற்றுமோர் அண்மை செய்தி. ஆயுத பூஜை விஜயதசமி விழாக்களை முன்னிட்டு kanyakumari Thovalai பூச்சந்தையில் பூக்களின் விலை 3 மடங்கு உயர்ந்திருக்கிறது. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். ஆயுத பூஜை எதிரொலியாக பூக்களின் விலை 3 மடங்கு உயர்ந்திருக்கிறது. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். பூக்களின் விலை அதிரடியாக 3 மடங்கு உயர்ந்திருக்கிறது kanyakumari Thovalai மலர்ச்சந்தையில். இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் செல்வராஜ். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். செல்வராஜ், சொல்லுங்க, பூக்களின் விலையானது 3 மடங்கு உயர்ந்திருக்கும் நிலையில் வியாபாரிகளும் பொதுமக்களும் இது குறித்து என்ன சொல்றாங்க?
நிச்சயமாக தமிழகத்தில் அந்நிய செலவாணியை ஈட்டித் தரக்கூடிய ஒரே பூ சந்தை என்றால் அது kanyakumari மாவட்டத்தில் உள்ள தோவாளை பூ சந்தை தான். பண்டிகை காலங்களில் பூக்களின் விலை என்பது எப்போதும் 3 மடங்கு உயர்வது வழக்கம். அந்த வகையில் இந்துக்களின் முக்கிய பண்டிகைகளாக நவராத்திரி விழா நடந்து கொண்டு வருகிறது. இவ்விழாவில் முக்கிய நிகழ்ச்சியான சரஸ்வதி பூஜை மற்றும் ஆயுத பூஜை, விஜயதசமி மற்றும் தசரா திருவிழா உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நாளை, நாளை மறுநாளும் நடைபெற உள்ளது. இதையொட்டி பூக்களின் தேவை என்பது அதிகரிப்பின் காரணமாக தோவாளை உள்ள பூச்சந்தையில் அனைத்து பூக்களின் விலை என்பது 3 மடங்காக உயர்ந்துள்ளது. நேற்று ஒரு கிலோ பிச்சிப்பூ 500 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வந்த நிலையில் தற்போது 1500 ரூபாய்க்கு ஒரு கிலோ பிச்சிப்பூ என்பது விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதே போல நேற்று 400 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வந்த மல்லிகைப்பூ இன்று 1200 ரூபாய்க்கு உயர்ந்துள்ளது. 70 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வந்த சிவந்தி இன்று 250 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. 30 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வந்த கிரேந்தி இன்னைக்கு 30 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. 20 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வந்த வாடாமல்லி இன்று 60 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதே போன்ற பூக்களின் வரத்து என்பது மிக குறைவாக இருப்பதன் காரணமாக அந்த பூக்களின் விலை என்பதும் பல மடங்கு உயர்ந்துள்ளது. தேவை அதிகரிப்பால் தோவாளை பூ சந்தையில் பூக்களின் விற்பனையும் களை கட்டியுள்ளது. நாளை மேலும் பூக்களின் விலை உயரும் எனவும் பூ வியாபாரிகள் தெரிவித்துக் கொண்டு வருகிறார்கள். தோவாளை பூ சந்தை என்பது குறிப்பாக திருநெல்வேலி, தூத்துக்குடி, மதுரை உள்ளிட்ட பல்வேறு பகுதியிலிருந்து வரக்கூடிய பூக்கள் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன. அந்த விற்பனைக்கேற்ப தற்போது பூக்களின் வரத்து என்பது மிக குறைவாக இருப்பதன் காரணமாக பூக்களின் விலை என்பது பல மடங்கு உயர்ந்துள்ளதால் பொதுமக்கள் பூக்களில் வாங்குவதில் ஆர்வம் காட்டாமல் இருக்கிறார்கள். ஆனால் இருந்த போதிலும் விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் மிகப்பெரிய மகிழ்ச்சியாக உள்ளன. ஏனென்றால் பூக்களின் விலை என்பது 3 மடங்கு உயர்ந்துள்ளதன் காரணமாக இந்த பூக்களின் விலை என்பது மிக அதிகரித்துள்ளதன் காரணமாகவும் விவசாயிகளும் பூக்களை வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகளும் மகிழ்ச்சி அடைந்துள்ளார்கள்.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி செல்வராஜ்.